Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம Mayura Creations தோழி ஷமீம் அவங்களுடைய வீட்டு தோட்டம் முழுமையாக பார்க்கலாம். அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க அவங்களோட பிளான்ட்ஸ் பார்த்து வைக்கலாம். பொதுவாக நிறைய பேர் இன்டோர் பிளான்ட்ஸ் எதுக்கு, அது வந்து என்ன பயன் அப்படின்னு யோசிக்கிறவங்க இருக்காங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய இடங்கள்ல இப்போ நிழல் தான் இருக்குது, வெயில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல நம்ம இந்த இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா நிறைய ஆக்சிஜனை உண்டு பண்ணக்கூடிய சக்தி இந்த இன்டோர் பிளான்ட்ஸ்க்கு இருக்குது. வீட்டுக்குள்ளே சேரக்கூடிய கரியமில வாயு அப்படிங்கிற கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சிட்டு இது ஆக்சிஜனை வெளியிடும். பொதுவாக ஏசி ரூம்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கும். நிறைய பேருக்கு கொஞ்சம் மூச்சு திணறல் இருக்குதுன்னு கூட ஃபீல் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸை வீட்டுக்குள்ளே வைக்கலாம். இது பாருங்கள், அந்த பாட்டில் ஒரு ரெண்டடி தோட்டம்னு நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அதில் இவங்க எவ்வளோ பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு ஃபுல்லாக உங்களுக்கு இன்டோர் பிளான்ட்ஸ் தான் வச்சுருக்காங்க. நமக்கு வீட்டுக்கு முன்னால் இந்த மாதிரி பசுமையாக செடிகள் இருக்கும்போது இதை பார்க்கும்போதே நமக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னையும் இதை பார்த்தோம்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணலாம். அந்த நாள் வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் ஏன் நம்ம வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பார்க்கும்போது ஒரு உற்சாகம் இருக்கும். அதோட மாறிட்டு வர்ற சூழ்நிலைக்கு இனி ஃப்யூச்சரில் போக போக உங்களுக்கு பசுமையே இல்லாமல் போயிடும். அதுக்காக நம்ம வீட்டு தோட்டம் கட்டாயமாக போட்டாகணும். ஒவ்வொரு வீட்லேயும் அவங்கவுங்க வீட்டு தேவையோடு சேர்த்து பார்த்திங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கும் நன்மை செய்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நம்ம நிறைய தண்ணி செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக போகிற தண்ணியை நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா போதும், அழகான தோட்டம் நீங்கள் போட்டுடலாம். நீங்கள் கை கழுவுற தண்ணி, நம்ம சாதாரணமாக கை கழுவுற தண்ணியை எவ்வளோ தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணுவோம். அதோட பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பாத்திரங்கள் கழுவுற தண்ணி, இந்த சோப்பு இல்லாமல் நம்ம சும்மா சாதாரணமாக ஒரு தடவை கழுவலாம். நீங்கள் பால் கழுவுற தண்ணியிலேருந்து பால் குண்டா கழுவுற தண்ணியிலேருந்து அதெல்லாம் அந்த தண்ணியெல்லாம் கூட நம்ம ஊற்றி சேவ் பண்ணலாம். இந்த மாதிரி தொட்டிகளில் எப்படி ஸ்டாண்ட் வச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இடம் இல்லையே அப்படின்னு நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. நிறைய நம்ம வைக்க முடியலன்னு இந்த மாதிரி ஸ்டாண்டு நம்ம எடுத்து வச்சுட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இவங்க புதுசாக அடித்து வச்சுருக்காங்க. நம்ம பழைய அந்த ஃபர்னிச்சர்லாம் விற்கிற கடையில் பார்த்தோம்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். சீப்பான ரேட்டில் கூட கிடைக்கும். அது மாதிரி வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம காய்கறி செடிகள் கூட இதுலேயே வச்சு வளர்க்கலாம். அடுத்து பூச்செடிகள் வச்சுருக்காங்க. இது வீட்டு முன்னால் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப பசுமையாக இருக்குது. அழகாக எவ்வளோ பெரிய பூவாக பூத்துருக்குன்னு. இவங்க கட்டாயமாக இயற்கையான உரங்கள் மட்டும்தான் நான் கொடுக்குறேன், வேறு எந்த செயற்கை உரமும் நான் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகக்கூடிய உரங்கள், அதாவது வீட்டில் வேஸ்ட் ஆகக்கூடிய பொருட்கள் வச்சு தான் நான் நிறைய உரங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் தயார் பண்ணி போட்டிங்கனாவே போதும், உங்களுடைய செடிகள் ரொம்ப அழகாக பசுமையாக வளரும்.
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் யோசிச்சிங்கன்னா யாருமே நம்ம பாட்டிலில் தண்ணி வாங்கி குடிப்போம் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்ததே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு நம்ம எதிர்பார்க்கவும் இல்லை. இப்போ நம்ம பாட்டிலில் காசுக்கு வாங்கி குடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். இன்னும் இருபது வருஷம் கழித்து நம்ம காற்றை கூட பாட்டில்களில் அடைச்சி நம்ம சுவாசிக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். இதே போலவே நம்ம வீடுகள் காங்கிரீட் காடுகளாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் வீட்டு தோட்டம் போடும்போது நம்ம தண்ணிகளையும் தண்ணியையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆரோ வாட்டர்லேருந்து எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். பெரும்பாலும் நான் என் வீட்டில் இருக்க செடிகளுக்கு ஆரோவில் மீதியாகிற வேஸ்ட்டு தண்ணி தான் ஊற்றி வளர்த்துட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி நம்ம சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தண்ணி பற்றாக்குறை இருக்கிறவங்க இந்த மாதிரி வேஸ்டேஜ் வாட்டர்லாம் யூஸ் பண்ணி வளர்க்கலாம். இடம் இல்லாதவங்க இந்த மாதிரி ரெண்டடி பாட் வாங்கி இதில் நீங்கள் வச்சு வளர்க்கலாம். இதில் அழகாக குட்டி குட்டியாக நீங்கள் புதினாலேருந்து கொத்தமல்லியிலேருந்து யூஸ்ஃபுல்லாக போடணும்னு நினச்சிங்கன்னா அப்படி போடலாம். அழகுக்காக போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம அதில் வச்சுக்கலாம். கிடைக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம மனசு மட்டும் இருந்தால் போதுங்க, கிடைக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் நம்ம செடி வளர்க்க முடியும். இந்த செடிகள் வந்து நம்ம குழந்தைகள் மாதிரி நம்மள நம்மளுடைய குழந்தைகளுக்கு எதிர்காலத்தை நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த செடிகளுக்கு மட்டும்தான் இருக்குதுங்க. இப்போ பிறக்கிற குழந்தைகள்லேருந்து நோயாளிகளாக பிறக்கிறாங்க. அதுக்கு எல்லாம் காரணம் நம்ம காடுகளையும் மரங்களையும் அழிச்சது தான் காரணம். அதை திரும்பவும் நம்ம பெருசாக கொண்டு வர முடியலைனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி தோட்டங்கள் போட்டு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கலாம். இந்த மாதிரி வாலில் கூட நீங்கள் வந்து பாட் வச்சு செடி வளர்க்குறக்கு ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா, கொஞ்சம் மெனக்கட்டிங்கன்னா போதும், இந்த மாதிரி நமக்கு நிறைய ஐடியாஸ் வரும். நீங்கள் மாதிரி தோட்டங்கள் நம்ம சேனலில் வரக்கூடிய மாதிரி தோட்டங்கள்லாம் ரெகுலராக பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு தேவையான ஐடியாஸ் கிடைக்கும். நம்மளுடைய சகோதரிகள்லாம் அவ்வளோ திறமையானவங்க, அவ்வளோ அழகாக ஐடியாஸ் கொடுக்குறாங்க நமக்கு. காசே செலவில்லாமல் ஜீரோ பட்ஜெட்டில் கூட உங்களுக்கு நிறைய பேர் தோட்டம் போட்டு அழகாக அதுலேருந்து விளைச்சல் எடுத்தெல்லாம் காமிச்சிருக்கிறாங்க. நமக்கு கொஞ்சம் காசு இருக்குது, நம்ம தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய இந்த மாதிரி அழகு பூந்தொட்டிகள்லேருந்து எல்லாமே வாங்கி வளர்க்கலாம். இதில் நம்மளுடைய இஷ்டம் தாங்க. நம்ம சாதாரணமாக ஒரு நிமிஷம் யோசித்தோம் அப்படின்னா சினிமாவுக்காக நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஒரு வேஸ்ட்டு செலவு நம்ம வெளியே போயிட்டு வர்றதுக்காகவோ எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஆனால் இந்த பூந்தொட்டிகள் வாங்குறதுக்கும் காய்கறி வீட்டில் பண்ணுறதுக்கும் நிறைய செலவாகுதுன்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு உயிர்ப்புள்ள விஷயங்க, நம்மளுக்கு நல்லது செய்யக்கூடியது இந்த செடிகள் எல்லாமே. இதெல்லாம் நீங்கள் வளர்க்கும் போது உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இதில் நிறைய ஆர்வம் வரும். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வீட்டு தோட்டம் முயற்சி பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.